வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ATM card வச்சிருந்தாலே 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். அது என்னன்ற விஷயத்த நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இதில் போடுவோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நீங்கள் பாதி பார்த்துட்டு பாதி பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன விஷயன்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. வாங்க நம்ம video. Okay friends, platinum card வச்சுக்கிறவங்களுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும், கிளாசிக் கார்டு வச்சுக்கிறவங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். இப்போ நானும் ATM card வச்சுருக்கேன், எனக்கும் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது யார் யாருக்கு கிடைக்குன்றதை இப்போ நான் சொல்ல போகிறேன். அது யார் யாருக்கு கிடைக்கும்னா, ஜன்தன் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணவங்களுக்கு ரூபே டெபிட் கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ரூபே டெபிட் கார்டில் பிளாட்டினம் கார்டுக்கு வந்து 2 லட்ச ரூபாயும், கிளாசிக் கார்டு ரூபே கிளாசிக் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாயும் தருவாங்க. இதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, பிளாட்டினம் கார்டு வந்து நீங்கள் 45 நாளுக்கு ஒரு டைமாவது நீங்கள் அந்த கார்டை யூஸ் பண்ணியிருக்கணும். கிளாசிக் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு ஒரு டைமாவது யூஸ் பண்ணியிருக்கணும். எதுக்காக இந்த அமௌண்ட் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, விபத்துனால ஏற்படும் நமக்கு விளைவுகளுக்கு தான் நமக்கு இந்த அமௌண்ட் தராங்க. ஜன்தன் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம எல்லா பேங்க்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பேங்க்கில் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க்கு போயிட்டு இந்த மாதிரி ஜன்தன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி தந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பேலன்ஸில் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தந்துடுவாங்க. அதே மாதிரி இதுக்கு நீங்கள் இந்த யூஸ் பண்ணி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி கிளைம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கினுடைய மேனேஜரை போயிட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான கிளைம்ஸ் அவங்க வாங்கி தருவாங்க. அதே மாதிரி வந்து இந்த அக்கௌண்ட்டில் வந்து எல்லா மானியங்களும் வரும். இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா, போன கொரோனாவில் வந்து நமக்கு 500 500 ரூபா அதாவது மகளிருக்கு கொடுத்தாங்க, அந்த அக்கௌண்ட்டு தான். அதே மாதிரி கேஸ் மானியம், பென்ஷன், அது மாதிரி திட்டங்கள் எல்லாமே இதில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லாமல் இன்னும் 2 இன்சூரன்ஸ் இருக்குது, மத்திய அரசினுடைய திட்டங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். Okay friends.